Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து வெள்ளை குழி பணியாரம். அந்த வெள்ளை குழி பணியாரம் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னா, பச்சரிசி வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி இல்லை நம்ம டிஃபனுக்கு போடுற அரிசி எதுவாவது எடுத்துக்கலாம். அது வந்து நான் 2 கப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் 2 கப்பு பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. 2 கப்பு பச்சரிசியை சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கும் போது என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து இதை அரைச்சிடணும். இதோட நான் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா பச்சரிசி, அதே கப்பில் 1 கப்பு சாதம், ஓகேங்களா? 1 கப்பு தேங்காய் துருவல். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா அரைச்சிடணுங்க. நைஸாக அரைச்சிடணும். மிக்சியில் போட்டாலும் சரி கிரைண்டரில் போட்டாலும் சரி நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாவு அரைச்சிட்டேன். அதாவது வெள்ளை குழி பணியாரத்துக்கு மாவு அரைச்சாச்சு. நான் வந்து சோள பணியாரம் சொன்னேன்னா என்னன்னு ஞாபகம் இல்லை, சாரி. இது வந்து வெள்ளை குழி பணியாரம் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ உப்பு சேர்க்கலை, இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஈஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ட்ரை ஈஸ்ட்டு தாங்க சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து வச்சிடலாம். கலந்து வச்சுட்டு ஒரு 1 மணி நேரம் பொறுத்து பார்க்கலாம். சூப்பராக பொங்கி நல்லா புளிச்சு வந்திருக்கும். அப்படியே நம்ம வந்து குழி பணியாரம் ஊற்றிடலாம், சூப்பராக இருக்கும். இல்லை எங்களுக்கு ஈஸ்ட்டு வேண்டாம், அப்படியே தானாக புளிக்கட்டும்னா உப்பு போட்டு நல்லா கை போட்டு கரைச்சி எடுத்து வச்சுடுங்க. எப்பயும் போல் 6 மணி நேரம் இல்லை 8 மணி நேரம் பொறுத்து ஊற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? குழி பணியாரத்துக்கு இந்த வெள்ளை குழி பணியாரத்துக்கு அந்த ஈஸ்ட்டுனால தாங்க அந்த ஸ்பாஞ்ச் ஆட்டமும் வெள்ளையாகவும் நல்லா வரும். அது போடலைன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் சாஃப்ட்னஸ்ஸு. மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஈனோ பிடிச்சா ஈனோ போட்டுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் கலர் மாறும், வெள்ளையாக வராது. அதனால தான் ஈஸ்ட்டு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இதை கலந்துட்டு நல்லா 1 மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஓகேங்களா? மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அந்த ஈஸ்ட்டு சேர்த்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு 2 ஸ்பூன் சர்க்கரை கூட சேர்த்து கலந்து வச்சிடணும். அவ்வளோதாங்க. இது ஒரு மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம் எப்படி பொங்கி வருது, எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த வெள்ளை குழி பணியாரம் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு வெங்காய சட்னி சூட்டபுளாக இருக்கும். நாங்கள் வந்து பச்சை வெங்காய சட்னி அரைச்சிடுவோம் வதக்காமல். அது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுதான் நான் அரைக்க போகிறேன். ஓகேங்களா? இது புளிக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு அரைக்கும் போது பச்சரிசியை வந்து 3 மணி நேரம் நல்லா ஊற போட்டுறீங்களா. தேங்காவை வந்து இந்த பின்னாடி கருப்பாக இருக்குங்களா, அதை மட்டும் நான் பீலர்லேயோ இல்லை கத்திலையோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை கீறி எடுத்துகிட்டு அந்த ஒயிட்டை மட்டும் நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். அப்புறமா சாதம் நீங்கள் புழுங்கலரிசி சாப்பிட்றதா இருந்தால் புழுங்கலரிசி போட்டுக்கோங்க, பச்சரிசி சாப்பிட்றதா இருந்தால் பச்சரிசி போட்டுக்கோங்க, உங்களோட விருப்பம். நான் பச்சரிசி தான் சேர்த்துருக்கேன். சாப்பாடு அரிசி பச்சரிசி தான் சாப்பாடும் வடிப்பேன், அதை தான் போட்டிருக்கேன். எல்லாமே சேர்த்து சூப்பராக வந்திருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் ஹையில் வைக்காமல் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு சுட்டு எடுங்க, சூப்பராக இருக்கும், வெள்ளையாக வரும் பணியாரம். ஓகேவா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா வெள்ளை பணியாரத்துக்கு நல்லா மாவு பொங்கிடுச்சுங்க. ரொம்ப கீழே போயிடுச்சு, நான் இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துட்டேன். இப்போ வந்து தவாவில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு திறந்து எடுக்கலாம், சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துடணும். இந்த சிகப்பு கூட ஆகாதுங்க, நல்லா வெள்ளையாக வரும். நல்லா சாஃப்டாக சூப்பராக வருங்க. இந்த மாவை நம்ம ஆப்பம் கூட ஊற்றலாம், ரொம்ப நல்லா வரும். ஆப்பம் கூட அருமையாக வருங்க. அதே நம்ம எண்ணெய், உப்பு, சர்க்கரை, ஈஸ்ட் எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா வரும். நீங்கள் ஆப்பம் கூட ஊற்றி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அவ்வளோதாங்க, இதெல்லாம் திருப்பி போட்டிருக்கேன், எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், குழிப்பணியாரம் வெந்துச்சு, ரெண்டு பக்கமும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான குழிப்பணியாரம் ரெடி. இப்போ பாருங்கள், பணியாரம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் வெள்ளையாக எடுத்துடலாங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்குது, சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. நம்ம புட்டா கூட அப்படியே உள்ள ஆப்ப மாவு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you.
இப்போ பாருங்கள் பணியாரத்தை. இதுதான் நம்மளுக்கு பச்சை வெங்காயம் காரம். ரொம்ப நல்லாயிருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இல்லை கடலெண்ணெய் சேர்த்துட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குங்க. சாம்பார் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாவில் வந்து நான் ஆப்பம் ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு ஊற்றிருக்கேன். நல்லா வந்துடுது, பார்க்கலாம். எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஆப்பம் ஊற்றிட்டேன், நல்லா தான் வந்திருக்கு. இதே ப்ராசஸில் நம்ம ஆப்பம் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கரைச்சிட்டா போதும், அவ்வளோதான். எடுத்துகிட்டு பார்க்கலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பம் கூட நல்லா தான் வந்திருக்கு. ஆப்பம் கூட ட்ரை பண்ணிட்டேன், சூப்பராக வந்திருக்கு. ஓகேங்களா? பாருங்கள். ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.